எல்லாருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் உங்கள் வீட்டில் இந்த 5 பொருள் குறையவே கூடாதுமா. அப்படி குறைஞ்சிச்சு அப்படின்றப்போ வீட்டில் பணமும் சேராது, கஷ்டம் அதிகமாகவும், எவ்வளோ சம்பாரிச்சாலும் கையில் சேரவே சேராதுமா. அப்படிப்பட்ட 5 பொருளை சொல்ல போகிறேன். மொத்தமாக நம்ம வீட்டில் நிறைய பொருள், நிறைய விஷயம் இருக்கும். அரிசி, பருப்பு, புளி, மிளகா நிறைய இருக்கும் இல்லைம்மா. அது எல்லாமே ஒரு ஒரு பொருளையும் ஒரு ஒரு தெய்வங்கள் குடியிருக்காங்க. அந்த பொருள் வந்து சுத்தமாக இல்லாத மாதிரி வீடு இருக்கவே கூடாதுமா. கொஞ்சமாச்சும் வீட்டில் ஒரு கைப்பிடி அளவாச்சும் இருக்கணும். ஏன்னா ஃபுல்லாக தரைச்சி வாரி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்து விற்கிறத விட முன்னாடியே நீங்கள் வாங்கிட்டு வந்து பண்ணீங்கன்றப்ப உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் வந்து அதிகரிக்குமா. அப்படிப்பட்ட 5 பொருளை சொல்ல போகிறேம்மா. மிக முக்கியமான பொருள். நீங்கள் தவறு பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இனிமேல் பண்ணவே பண்ணாதீங்கம்மா. அதில் முதல்ல ரொம்ப முக்கியமான பொருள் வந்து உப்பு. எல்லாருமே கல்லுப்பு தான் பயன்படுத்தணுமா. கல்லுப்பு உங்கள் வீட்டில் குறையவே கூடாது, காலி சுத்தமாக ஆகவே கூடாது. அப்படி காலி ஆச்சு அப்படின்றப்போ மகாலட்சுமி வீட்டை விட்டு வெளியே போயிடுவாங்க. வீட்டில் பணம் சேரவே சேராது. அடுத்தடுத்து வந்து வறுமை நிலை தான் ஏற்படும். அதனால் கண்டிப்பாக கல்லுப்பு வந்து குறையவே கூடாது. ஆல்ரெடி கல்லுப்பு வாங்கிட்டு வந்து ஒரு ஜாரில் கொட்டி வச்சிருக்கீங்கன்றப்ப அது ஃபுல்லாக தீர்ந்து போச்சு. இன்னும் ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் தான் வரும்ன்றப்போ இன்னொரு பாக்கெட் வந்து கொட்டிடுவோம். ஃபுல்லாக அள்ளி வாரி போட்டு காலியாக வச்சிருக்க கூடாதுமா. கல்லுப்பு வந்து குறையவே கூடாது. ரெண்டாவது மிக முக்கியமான பொருள் எண்ணெய்மா. விளக்கத்துறதுக்கு எண்ணெய் பயன்படுத்துவோம் இல்லையா? நல்லெண்ணெய் ஏற்றுவோம், தேங்காய் எண்ணெய் ஏற்றுவோம். ஆனால் நல்லெண்ணெய் ஏற்றுறது ரொம்ப நல்லது. அந்த நல்லெண்ணெய் ஃபுல்லாக தீர்ந்து போகிற மாதிரி ஏற்றக்கூடாதுமா. ஒரு கொஞ்சமாச்சும் இருக்கணும். இந்த எண்ணெயெல்லாம் வந்து வீட்டில் வந்து மங்கள பொருளாக பார்க்கப்படுதுமா. அந்த எண்ணெய்லாம் தீர்ந்து போச்சுன்றப்ப வீட்டில் வந்து கெட்டது நடக்கும். அதனால தயவு செஞ்சு ஃபுல்லாக எண்ணெய் காலியான பிறகு ஒரு எண்ணெய் பாட்டில் வாங்கிட்டு வந்து வைக்கிறத விட முன்னாடியே கொஞ்சம் இருக்கிறப்ப வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க, சரிங்களா? மூணாவதுமா, குபேர பெருமான் ரொம்ப பிடிச்ச பொருள் வந்து ஊறுகாய். வீட்டில் கண்டிப்பாக ஊறுகாய் இருக்கணுமா. ஊறுகாய் இருந்தால் சாமியோட அருள் பரிபூர்ணமாக இருக்கும். ஊறுகாய் இல்லாமல் ஒரு வீடு இருக்கவே கூடாதுமா. ஊறுகாய் குறைஞ்சும் ஒரு வீடு இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் வந்து ஊறுகாய் குறையவே கூடாதுமா. அப்படி காலி ஆச்சுன்றப்போ இன்னொரு பாட்டில் வாங்கி வந்து வச்சுக்கோங்க. ஊறுகாய் இருக்கிற வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிச்சுட்டே இருக்கும். அதனால் கண்டிப்பாக வீட்டில் ஊறுகாய் குறையக்கூடாதுமா. மகாலட்சுமி பிடிச்ச பொருள், குபேரருக்கு பிடிச்ச பொருள், தெய்வாம்சம் பொருந்தே ஒரு பொருளாக பார்க்கப்படுது. அடுத்து வீட்டில் அன்றாடம் சாப்பாடுக்கு பயன்படுத்துகிற அரிசி. அரிசி ஃபுல்லாக திருந்து போய் அடி வரையும் சுரண்டி எடுத்து சமைக்கக்கூடாது. ஒரு ஆயிடுச்சுன்றப்போ ஒரு கால்வாசி முக்கால்வாசி தீர்ந்து போச்சு, நாளையோட காலின்றப்போ இன்றைக்கி வாங்கிட்டு வந்து ஒரு அரை மூட்டை ஒரு மூட்டையோ 1 கிலோ கொட்டி வச்சுருங்க. அது ஃபுல்லாக தீர்ந்து முறி இருக்கக்கூடாது. அன்னலட்சுமி வீட்டை விட்டு போயிடுவாங்க, அன்னத்திற்கே பஞ்சு ஏற்படுமா. இந்த மாதிரி தவறுகள்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறோமா. உங்கள் வீட்டில் எப்போவுமே தண்ணி ஒரு குடத்துலையோ சொம்புலையோ மொண்டு வச்சுருக்கணும். தண்ணி சுத்தமாக இல்லாத மாதிரி காலியாக வைக்கக்கூடாதுமா. அது மாதிரி இருந்தால் நல்லாவே இருக்காது, வீடு நல்லது கிடையாது. நைட்டில் சாமிங்கெல்லாம் தண்ணி குடிக்க உள்ளே வரும்போது எடுத்து குடிப்பாங்க. அதனால் ஒரு சொம்பு ஃபுல்லாக தண்ணியாச்சும் மொண்டு வீட்டுக்குள்ளே வைக்கணும். காலியாக எந்த ஒரு தண்ணி இல்லாமல் ஒரு காலியாக இருக்கவே கூடாதுன்றதை சொல்கிறேம்மா. அதே மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம், குங்கும மஞ்சள்லாம் பயன்படுத்துவோம் இல்லையா பூஜை அறையில். அந்த குங்கும மஞ்சள்லாம் ஃபுல்லாக தீர்ந்து போக முடியலாம்.
இருக்கக்கூடாது. அது எப்பவுமே மங்களகரமான பொருட்கள் வீட்டில் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்கணும். சரிங்களாம்மா? அதே மாதிரி மகாலட்சுமி மொத்தம் 108 பொருளை வாசம் செய்கிறான்னு சொல்கிறேன் இல்லையா? அதே மாதிரி வீட்டில் துவரம் பருப்பு ஃபுல்லாக திருந்து போகக்கூடாது. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ இருந்துகிட்டே இருக்கணும். கல்லுப்பு இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால தான் சொல்லிட்டு இருக்கேம்மா. இதெல்லாம் பண்ணால் சரியாயிடுமானா, இதெல்லாம் பண்ணால் வீடு நல்லா இருக்குன்றப்ப யாராக இருந்தாலும் பண்ணுவாங்க இல்லையா? காலைல எழுந்து எப்போவுமே ரொம்ப வேலை இருக்கும். என்ன வேலையாக இருந்தாலும் நல்லா கொஞ்சம் பதட்டமாக இல்லாமல் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தீங்கன்னா வீட்டுக்கும் ரொம்ப நல்லது. காலைல எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு உங்களுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி நீங்கள் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது. அதாவது நிறைய பேர் குடும்பத்திலேயே ஐக்கியம் ஆயிடுவீங்க பெண்கள். அப்படி இல்லாமல் உங்களுக்கும் தனியாக நீங்கள் தனியாக என்ன பண்ணணும், குழந்தைங்க தனியாக என்ன பண்ணுறாங்க படிக்கிறாங்க, கணவர் என்ன பண்ண தனியாக ஒரு சம்பாதிக்கிறாங்க, நீங்கள் தனியாக ஏதாச்சும் பண்ணுங்கள், ஒரு டைலரிங் இதை கற்றுன்னு நம்ம வாழ்க்கையில் நம்ம நல்லா முன்னேறணும் இல்லாமா ஏதாச்சும் ஒன்று பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கூடவே இந்த மாதிரி விஷயங்களை செய்யும்போது எப்பவுமே வீடு சுத்தமாக இருக்கணுமா. எப்பவுமே சமையலறை சுத்தமாக இருக்கணும். சமையலறை அன்னம் அரிசியில் வந்து கண்டிப்பாக அன்னலட்சுமியை வந்து முழுக்கி வச்சுருக்கணும். அதே மாதிரி சமையலறையில் வந்து இந்த எச்ச பாத்திரம் தட்டெல்லாம் கழுவாம போட்டு வச்சிருக்கக்கூடாது. அதே மாதிரி சமையலறையில் வந்து நிறைய பிளாஸ்டிக் டப்பாங்கெல்லாம் உடஞ்சி போனது கிழிஞ்சு போனதோ அதெல்லாம் இருக்கவே கூடாது. அதே மாதிரி இந்த சாப்பாடுகளை பயன்படுத்த தட்டுகள்லாம் கூட மெலிஞ்சு போய் ஓட்டை விழுந்து விரிசல் அரிஞ்சு மாதிரிலாம் பயன்படுத்தக்கூடாது. இதெல்லாம் வந்து வீட்டில் வந்து அன்னலட்சுமி குடியேற மாட்டாங்க, மகாலட்சுமி குடியேற மாட்டாங்க. வீட்டில் அடுத்தடுத்து பிரச்சனைகள் தான் வருமா. இப்போ நான் சொன்ன 5 பொருட்கள் வந்து வீட்டில் குறையவே கூடாது. சரிங்களாம்மா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.